போன டைம் வாங்கின இந்த மேஜிக் ஸ்பாஞ்சில் ஒன்று மட்டும் யூஸ் பண்ணிட்டு மீதி ரெண்டு தேவைப்படும்னு எடுத்து வச்சுருந்தேன். அந்த தேவைகள் இன்றைக்கி வந்துருச்சுங்க. ஆமாம், வீடு ஃபுல்லாக திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா குட்டிமாவும் ஜெய்க்குட்டியும் ரொம்ப அழுக்கு பண்ணிட்டாங்க. அந்த செவுரு ஃபுல்லாக பார்க்கவே கொஞ்சம் அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து லைட் கலரில் தான் பெயிண்ட் அடிச்சிருந்தோம். ஒரு சில பேர் பார்த்தாவே இது தப்பு அப்படின்னு தெரிஞ்சுட்டு மாற்றிக்குவாங்க. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டு திருந்துற ஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் லைட் கலர் வேணாம் வேணான்னு சொன்னாங்க. ஆனால் சொல்ல சொல்ல கேட்காம லைட் கலர் வந்து வீட்டுக்கு பிரைட்டாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும்னு நினச்சி அடித்தேன். ஆனால் அது என்னமோ பிரைட்டு லைட்டாக இருக்கிறது அழகாக இருக்கிறதுலாம் உண்மைதாங்க. அதையும் மீறி இந்த அழுக்கு வந்துட்டால் மட்டும் இந்த செவுரு பார்க்க ரொம்பவே அசிங்கமாகி போயிருது. இந்த மேஜிக் ஸ்பாஞ்சை தண்ணியில் போட்டு நல்லா நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு நம்ம செவுத்துல எந்த இடத்துல அழுக்கு இருக்குதோ அந்த இடத்துல தேய்ச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக அழுக்கு போயிடுது. இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கூட பெயிண்ட் வந்து போகிறதே இல்லை. போன டைமு இந்த ரூம் ஃபுல்லாக ஒரே ஒரு ஸ்பாஞ்சு தான் ஆணுச்சு. ஆனால் இந்த டைமு ஒரு செவுத்துக்கு ஒரு ஸ்பாஞ்சு வந்துருச்சு. அந்த அளவுக்கு பிள்ளைங்க ரொம்ப ஹெவியாக விளாண்டுருக்காங்க. அதுவும் நம்ம இந்த பெட்டு இருக்குல்ல, பெட்டு போட்டிருக்கிற செவுத்துல தான் ரொம்ப அதிகம். நினச்சா காலை தூக்கி செவுத்துல வைக்கிறது, தலையை தூக்கி செவுத்துல வைக்கிறதுன்னு அந்த இடத்துல மட்டும் ஊர்பட்ட அழுக்கு. அப்படியே லைட்டாக தொடச்சா போதும் சூப்பராக அழுக்கு வந்துட்டே இருந்துச்சு. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் தொடச்சிட்டேன். நானும் இந்த செவுத்தை துடைக்கிறேன் துடைக்கிறேன் துடைக்கிறேன், நான் மட்டும் துடைக்க துடைக்க அழுக்கு வந்துகிட்டே இருக்குது. துடைக்க துடைக்க எங்கேருந்து தான் இந்த அழுக்கு வருமோ தெரியல. உட்காந்துட்டு தொடச்சேன், அதுக்கப்புறம் முட்டி போட்டுட்டு தொடச்சேன், படுத்துட்டு துடைக்காத குறை ஒன்று தான். எவ்வளோ நாளைக்கு இவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ண முடியும்னு தெரியல. ஆனால் தொடச்சதுக்கப்புறம் பயங்கரமாக சூப்பராக பளிச்சுன்னு பிரைட்டாக வந்துருச்சு. அப்படியே கையோட அந்த பெட்டுக்கும் சொரையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் காலையிலேயே. இந்த புரட்டாசி பிறந்ததுக்கப்புறம் எல்லாம் நீட்டாக கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கலான்னு காலையிலேருந்து தொசங்கட்டிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். வீட்டு ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி விரதத்துக்காக க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுப்புக்கிட்ட வரதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு மணி நேரம் போல் கரண்ட் இல்லை. அப்புறம் கரண்ட் வந்ததுக்கப்புறம் வெங்காயம் மிளகாலாம் போட்டு தாளித்து தோசை சுட்டு கொடுத்துட்டேன்.